ஹாய், வணக்கம். இன்றைக்கி உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கும் உங்கள் நபருக்கும் இடையிலான காதல் இப்போது எப்படி இருக்கிறது, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். என்ன கார்டு கொடுக்குறாங்க யூனிவர்ஸ்? டெம்பரன்ஸ் கார்டு வந்திருக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பேலன்ஸ்டு தே பேலன்ஸ்டான ஒரு நீங்கள் ரெண்டு பேருமே பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மெஸ் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ரொம்ப பொறுமை தேவை. அதே மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ வந்து தேவைப்படுது அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷனில் தான் இருக்கீங்க. ஸோ ஏதோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ரெண்டு பேரும் பேலன்ஸ்டாக இல்லை, ரெண்டு பேர்கிட்டையும் பொறுமை இல்லை, புரிதலும் இல்லை அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸோ ரெண்டு பேருக்கும் இடையில இந்த பொ பொறுமை, புரிதல் இதெல்லாம் வரும்போது இந்த ரிலேஷன்ஷிப் பேலன்ஸ்ட் ஆகும். பேலன்ஸ்ட் ஆகும்போது இது பொறுமையாக மெல்ல ரொம்ப நிதானமாக வளரும் இந்த காதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரம் ஒருத்தருங்களோட உணர்ச்சியை வந்து இன்னொருத்தங்க மதிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? ரெண்டு பேருமே அவங்களோட எமோஷன்ஸ்க்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ள எமோஷன்ஸ்க்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே பேலன்ஸ்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஓகேவா? இது வந்து ஒரு டிவைன் டைமிங் கார்டு அப்படிங்கிறதுனால உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சரியான புரிதல் ஏற்பட்டு சரியான நேரத்தில் ஒரு அழகான காதல் மலரும் அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. Okay, thank you.